இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் தெலுங்கானா இருக்கிற சிபிஎஸ் உட்பட எல்லாமே மத்திய இருக்கிற பள்ளிகள் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அது போன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு நான் செய்தேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த மாண்பை தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் எனது இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்து போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது ஜஸ்டிஸ் கிருபாகரன் இருவர் கவனத்திற்கு எடுத்துச் சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் ஜெனரவல்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது பதவி டிஎஸ்பி பதவி பதவி டிஸ்ட்ரிக்ட் பி பதவி கமிஷனர் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு வயசு கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகார் இந்திய தாய்மொழியாக கொண்டோன்னதான் இருப்பான்

இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திய குறித்தும் நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் ஆஃப் ஆர்டர் எழுப்பி சில விளக்கங்களை மாண்பு பேரவை துணைத் தலைவர்களிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிகள் மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் அஜ்மல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிமன்றத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவர் கவனத்திற்கு எடுத்து சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்து தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் சென்றவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால் என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் உள்பட சிபிஎஸ் ஐசிஎஃப் ஐபி எல்லாமே மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்டரஸ் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும்

இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் தான் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்போ பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிச அசி அது அதிக பிரசிதனமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர் பாபு சொன்னேன் அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது மாண்பது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமைய கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழாக இருக்குன்னு சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை இருபது சதவீதம் உங்கள் தந்தை உத்தரவு போட்டார் அது அதிமுக ஆட்சியில் ஓபிஎஸ் இருக்கும்போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குறிப்பும் உள்பட எல்லா பதவிகளையும் தேர்வு எழுதி வரலான்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தினேன் அதிமுக ஆட்சியில் கண்டுகள நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்வழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத் தொடரில் அண்ணன் பைனுவேல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீதம் மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தேர்தல் எழுதலாம் எவ்வளோ வேணுமானாலும் உள்ள வரலான்ற நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள வந்துட்டானா டைரக்டு விஓ பயிலிருந்து ஆர்டிஓ நேற்று நான் சொன்னேன் இங்கே வந்து ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக் ரிஜிஸ்டார் பதவி அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் இன்னும் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக கொண்டவனதான் இருப்பான் இந்த நிலைமையை உடச்சு தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது நான் ஒரு ஆள் தான் சட்டத்தை கொண்டு வந்தேன் தமிழ்நாடு நூத்தி ஐம்பத்தாறு கட்சி வாயா துறக்கலை இன்னைக்கு அஇஅதிமுக பெரிய அநியாய அக்கிரம தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கு நான் கேக்குறேன் என்னுடைய நாட்டுக்கு போட்டாட்சியராக எப்படி இந்த ஏற்றுக்க முடியும் தாசில்தாராக எப்படி ஏத்துக்க முடியும் அதுல சொல்றாங்க அரசாணையில அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்றத தோல் உரித்து காட்டுறத சகித்துக் கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுக வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுக காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் நான் பகிரங்கமா குற்றம் சாட்டு அண்ணா திமுக ஆட்சியில தான் டிஎன்பிசில அது அண்டை நாட்டு நாட்டை சேர்ந்தவன் உள்ள வரலாறு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க ஏன் இப்ப திமுக இருந்த சேகர்பாபு அதை கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சர் கிட்ட சொல்லி சட்டத்திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கணும் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்சி மொழியாக பாட மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாமல் இங்கே எல்லாத்துலேயும் ஆங்கிலம் எல்லாத்துலேயும் ஹிந்தி போயிட்டுருக்கு அதெல்லாம் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த என் தாய்மொழி குறித்து பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பாக இருக்க எனக்கு இருக்குது இது எந்த விதத்தில் விதிக்கு அல்ல மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேக்குறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க நின்று ஜனநாயக ரீதியா பதாகை பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டுறதுக்கு அனுமதிக்குதா கடந்த காலத்தில் அனுமதிச்சுங்களா அப்ப அதிமுக உறுப்பினர் தினதோறு பேரவைத் தலைவர் முன்பாக வந்து உட்காந்து மறியல் பண்றாங்களா இல்லையா முழக்கம் பண்றாங்களா இல்லையா அது மரபு வீதி செய்யலாம் தகராறு பண்ணல எந்த வம்பு பண்ணல என் தாய்மொழி தமிழ் இங்க பெயர் பலகைகள்ல இல்ல ஆட்சி மொழியா இல்ல அலுவல் மொழியா இல்ல கோப்புகள்ல இல்ல இங்க வரலாற்று அதிகாரி வந்து உயர் துறை அதிகாரிகளா செயலாளரா கா காவல்துறையில் வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே டைரக்ட் எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில் படித்தவனை எடுத்தான்னாக்கா அவன் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அபிடவுட் தாக்கல் பண்ணுறதுக்கு தகுதியானவன் ஆங்கிலத்தில் அவனால் பண்ண முடியாது அப்போ நாங்கள் தமிழ் வழியில் படித்த தமிழர்கள் நாங்கள் எங்கே போகிறது நீ வாடா என் தமிழை கற்றுக்கிட்டு என் நாட்டில் வேலை செய்ய அதான் தெலுங்கானாவில் உத்தரவு போட்டுருக்கா இல்லை சிபிஎஸ் கூல்லேயே நீங்கள் என்ன பண்ணி உத்தரவை நான் படிக்கிறேன் இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்தில் தட்டி பாருங்கள் அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேட்குறேன் அனுமதியை மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்கிறாங்க நான் தகராறு செய்யும் நோக்கமல்ல என் தாய்மொழி தமிழுக்கு இழுக்க ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்லை அதனால மாண்பு முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்குன்னு நான் சொல்கிறேன் இதை சொன்னால் சேகர்பாபு எழுந்து கத்துறாரு எதுக்கு எதுக்கு தான் நீனே எழுந்து பேசுகிறேன் நான் கேட்குறேன் அங்கே அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர்பாபு வருது ஏன் தாய்மொழியை குறித்து நான் பேசுகிறோம் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர்பாபு அவர்களே என்ன பிரச்சனை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சாதி ஒதுக்கீடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் தடை இல்லைன்னு சொல்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ் சாதிகளுக்கு அவங்களுக்கு எண்ணிக்கை ஏற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே மொழி வழி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமாகத்தான் நான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறேன் அப்ப என்னுடைய கோட்பாட்டை என்னுடைய லட்சியத்தை என்னுடைய கருத்து என்னுடைய பிரச்சனை நான் எந்த பிரச்சனையை நான் பேச வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே மிக மோசமாக கூச்சலிடுவது இந்த பக்கம் அதிமுக எம்எல்ஏ அவர் யார் ஒருத்தர் ஒருத்தர் கோவிந்தசாமியா அவரு முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் பேச்சு பேச்ச அய்வக்குறிப்பில் நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு புறமா பேசிட்டான் என் தாய்மொழி தமிழ்மொழியில் படித்தவங்களுக்கு பத்தாண்டு காலம் வேலை இல்லை என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராமல் நீங்கள் அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவருமேலாம் வந்து இங்கே வேலைக்கு சேரானு போட்ட உத்தரவை தோல் உரித்து காட்டினா அந்த அதை மாற்ற செஞ்சால் அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல இது இது சட் நான் தான் சொல்கிறேன் கிருபாகரன் ஜஸ்டிஸ் புயாந்தி பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில வரநாட்டுக்காரன் ஆயிரத்தி இரநூறு பேர் பேராசிரியர் துணை ஐடி பாலிடெக்னிக் உள்ள வந்துவிட்டான் லிஸ்ட் தான் தெரியுது சர்மா குர்மா பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்கள் அது தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உயர்மன்றத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்கு போட்டு அதில் குண்டாசுல உள்ள போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தி அஞ்சு மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரும்பூர் ரயில் பெட்டி துவைச்சா அதில் வந்து தேர்வு எழுதுறான் தமிழ்நாட்டுக்காரன் ஒரு ஒரு ஹாலில் ஹிந்திக்காரன் ஒரு ஹாலில் இந்த நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகிறான் என்ன காரணம் அங்க கொஸ்டின் வரேன் பெரம்பூர் ரயில்பட்டி துவைச்சாலும் ஒரு தமிழுக்கு வேலை கிடையாது முற்றுகிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றத்தை செய்தவன் நான் அது வரையில் ஒரு தனியாக ரயில்பட்டியில் பெட்டியில் வருவா வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு எழுதுவான் பத்தாயிரம் பேர் ரயில்வே துறைக்கு போயிட்டு இருப்பான் அப்போ இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டில் இருக்க அதிமுக திமுக ஆட்சிக்கு இருக்கு நீங்கள் செய்யலை நான் ஒரு ஆள் எம்எல்ஏவை உள்ளே வந்து நீங்கள் செய்ய வைக்கிற செஞ்சுருக்கிறேன் இது உங்களுக்கு தாங்க முடியல நேற்றுக்கு நான் சொல்லி காட்டிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் மருத்துவக் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் பொறியியல் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் லாட்ரி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அதே மாதிரி மணல் குமாரி அரசுரிமாக்க நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சேகர்பாபு போன்றவருக்கும் இங்க சொன்ன இவங்களுக்கும் உதயகுமார் போன்றவர்களுக்கும் அப்படியே பத்துக்கிட்டு எரியுது ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டி காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணிய மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்கள் பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் என் மொழிக்காக இனத்திற்காக என்னுடைய கோட்பாட்டிற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் எந்தவித சமரசம் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் என்ன இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே மாண்பு மிக்கது நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரவைத் தலைவரை சூழ்ந்து கோஷம் விடுவதற்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு நான் நேற்றுக்கு பாராட்டின நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அற்புதமா ஒன் டு ஒன் பாயிண்ட் பண்ணி அழகா அங்க சங்கி அமைச்சர்களை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவாசத்தோட பேசுறாங்க அது பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க இங்க கேட்க மாறுக்குறீங்க ஏன் கோவம் வருது என்ன மரபு இல்லை ஏன் அதிமுக வெளில வந்து மேலே உட்காரலங்க வெளிநடப்பு செல்ல தான் வெளிநடப்பு செஞ்சாங்க வெளியேற்றல தகராறு பண்ணும்போது தான் வெளியேற்றுவாங்க பல முறை இருக்காங்க கடந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்காந்து போராடுறாங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியேற்றிருக்காங்களா பேரவைத் தலைவர் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல எனக்கு கொடுங்க என் கருத்தை புதுசாக பதிவு செய்ய விடுங்கன்னு சொல்கிறேன் கேட்கற எனக்கு உரிமை இருக்கு பேரவைத் தலைவர் என்ன நாங்க நாங்கள் பேரவைத் தலைவர் தகராறு செஞ்சேன் இல்ல இல்லை அமைச்சர்கிட்ட தகராறு செஞ்சேன் எனக்கான வாய்ப்பை கொடுங்க என்னுடைய பேரை சொல்லி உதயகுமார் சொல்றாரு என்ன சொல்றாரு வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழி படித்தவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு இது தவறான தகவல் வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிடும் நீக்குங்க அப்படின்றார் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து என் பேரை சொல்லி என்னை கண்டிக்கிறாங்க அப்போ நான் தன்னுக்கு சொல்லணுமா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா அப்போ நான் கேட்கும்போது இவங்களை என்னை பார்த்து உரிமையில் பேசுவதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு ஆக சேகர்பாபு சொன்ன அந்த வார்த்தை அப்படியே உள்வாங்கி மாண்பு முதலமைச்சர் சட்டப்பேரவை எதிரொலித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி

அப்போ ஒரு ஆறஞ்சு ஆறு ஏழு அமைச்சர் ஜி கே நானும் பேசும்போது குறுக்கிட்டு குறுக்கிட்டு எழுந்து பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்போ நான் ஆதாரத்தை தானே சொல்கிறேன் கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணையே நடைமுறைப்படுத்துங்கன்றேன் உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் தடை இருக்குன்றீங்க தடையை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்கிறேன் அப்போ என் த என் நாடுங்க இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்கே தமிழே படிக்காமல் எழுதாமல் பேச தெரியாமல் அரசாங்க வேலைக்கு வரலாம் அன்னாதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்லை அரசாணை அப்போ போட்டுட்டு சொல்கிறாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சால் போதும் அப்படின்றாங்க இதை மாண்புமிகு முதலமைச்சர் தலைமை கிட்ட சுட்டி காட்டு அன்றைய பயணிகள் துறை மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கிட்ட சுட்டி காட்டி தான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்ததை மாற்றினேன் நான் மாத்தலைனா இங்க வந்து இருக்கிற பிள்ளைகள் யாரும் அன்னைக்கு இருபத்தி அஞ்சு வயசுல ஒரே ஒரு வீவாவ கூட ஆக முடியாது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சாங்க ஒரு லட்சம் பேரை தேர்ட்டி நான் தான் செக்ரட்டரியை முற்றுகிட்டேன் ஒரு லட்சம் பேரை தேர்ட்டி நான் தான் டிஎன்பிசி அலுவலகத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டிஎனுடைய பேஜில் போய் பாருங்க நான் தான் நீட்டு நான் கேட்குறேன் நீட்டுக்கு இதே எடப்பாடி ஆச்சு எவ்வளோ அடுக்கடுக்கான தமிழ்நாட்டுக்கு துரோகங்கள் நீட்டு தேர்வுக்கு பதினாறு வயசு ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படித்த ஒரு பொண்ணு எப்படி இங்கே தேர்வு மத்திய பிரதேசம் போக முடியாது எப்படி கேரளாவுக்கு போக முடியாது எப்படி ஆந்திராவுக்கு போக முடியாது ஏது இங்கிருந்து ஆயிரம் பேரோட போய் அண்ணா நகரில் இருக்கிற தென்னிந்தியாவுக்கான ஏ கூட நீட் எழுத முற்றுகிட்டு கொஸ்டின் பேப்பரை கைப்பட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தேன் இந்த உடனே உடனே அந்த நீட்டுக்கு என் தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியில் போனவங்களை நீங்கள் திரும்ப பெறணும் அவங்க போனவங்களுக்கெல்லாம் பேருந்து கட்டணம் கொடுக்கணும் ட்ரெயின் கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனி என் தமிழ்நாட்டு மாணவர்களை யாரும் வெளிமாநிலத்தில் தேர்வு அனுமதிக்க முடியாது இருபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிசியில் குரூப் ஒன்லேருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் எழுதலுக்கு காவல்துறை பாதுகாப்போடு எங்கள் ஆசிரியர்கள் பாதுகாப்பு தேர்வு எழுத நடமுறை இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட என் தமிழ்நாட்டில் என் மாணவர்கள் ஏன்னு எழுத முடியாது ஏன் வெளியே அனுப்புறீங்க அப்போ நோக்கம் என்ன நோக்கம் தமிழர்களை வடிகட்டுவது நீட்டு தேர்வுல எம்பிபிஎஸ்ல பிடிஎஸ்ல உயர்கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்துருங்க இன்னைக்கு போய் இப்போ ரயில்வேல போய் ஆந்திராவில் எழுதுன்றீங்க ஆந்திராவுக்கு எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்கிறேன் அப்போ என்னுடைய உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்க்கை ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்லை ஒரு மதத்துக்கான உணர்வு இல்லை ஒரு கட்சிக்காரனுக்கான உணர்வு இல்லை ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ்வுரிமை அவருடைய வேலை வாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இது ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்களும் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க

அப்போ தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ்மொழி தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பு உரிமை என்று நாங்கள் பேசக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்று கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்வார்கள் நான் என் மக்களுக்காக என் மண்ணுக்காக என் மொழிக்காக என் நேரத்திற்காக சமரசமற்று போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் நன்றி வணக்கம்